நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஃபிங்கர் பயோமெட்ரிக்கில் வைக்கும்போது பொசிஷன் எப்படிங்கிறத தான் சொல்கிறோம். இந்த ஃபஸ்ட்டு பிக்சரில் பாருங்கள், ஃபிங்கரை வந்து வெளியே இழுத்து வைக்கக்கூடாது, பாதியில் வைக்கக்கூடாது, ஃபுல்லாக வைக்கணும். அதுதான் ஃபிங்கர் பொசிஷன் கரெக்டாக இருக்கும். அந்த க்ரீன் டிக்கில் எப்படி இருக்கோ ஃபிங்கரு, அதே மாதிரி தான் நீங்கள் ஃபிங்கர் கட்டாயமாக வைக்கணும். அதுதான் இந்த பொசிஷனை காட்டுது உங்களுக்கு. அடுத்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக வைப்பாங்க. இப்படி இந்த பக்கமும் கிராஸாக வைக்கக்கூடாது, இந்த பக்கமும் கிராஸாக வைக்கக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக வைக்கணும். பாருங்கள், க்ரீன் டிக்கில் காமிச்சிருக்கு, அதுதான் பொசிஷன், சரியான பொசிஷனு. அடுத்து ஒரு பண்ணுவாங்க, இப்படி ஃபிங்கர் இப்படி தூக்கிட்டு வைப்பாங்க, இப்படி பாதி பொசிஷனில் வைப்பாங்க. அப்படி கிடையாது, நல்லா ஃப்ளாட்டாக வைக்கணும். லாஸ்ட்டில் க்ரீன் டிக்கில் இருக்கு பாருங்கள், அதுதான் அதோடைய பொசிஷன். அடுத்த பொசிஷன் என்னென்னா, ஃபிங்கரை ஒரு சைடு சாய்ச்சி வைப்பாங்க, அல்லது இந்த சைடு சாய்ச்சி வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. கரெக்டான பொசிஷன் நேராக கரெக்டாக வைக்கணும், அதுதான் சரியான பொசிஷன். ஸோ நீங்கள் எந்த பயோமெட்ரிக் வச்சுருந்தாலும் அந்த பயோமெட்ரிக்கில் கஸ்டமர் ஃபிங்கர் வைக்கும்போது இப்படி தான் வைக்கணும். இல்லைனா கேப்சர் ஃபெயில்டுன்னு வந்துடும், இல்லைனா ஏதாவது எரர் வரும். A I P S I D, banking C S P, finger print, any finger print and printer எது தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான மிஷின் மிஷின் எப்போ ரிப்பேர் ஆனாலும் அதை சரி செய்துக்கலாம் நம்மக்கிட்ட இருந்து வாங்கும்போது.